நெல்லை சங்கரே மீண்டு வருவோம். I Am Waiting. நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. ஓ, எவ்வளோ Views போய்கிட்டு இருந்துச்சு? 1 லட்சம் போய்கிட்டு இருந்துச்சா? இன்னி வெறும் உனக்கு 30,000க்கு மேலே போகாது. பந்தயம் கேட்டிக்க. வணக்கம்டா மாப்பிள, தேனியிலேருந்து. அப்பாடா, லொல்லு சங்கரு பிராடு சீலா. மக்களுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்கிறையா. நாங்கள் சொன்னது எல்லாருமே வந்து நாங்கள் அண்ணன் சொல்கிறத கேட்கணும். பாருங்க, இவங்க பிராடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க நெல்லை சங்கரும் ஷீலாவும் அப்படின்னு சொல்லி மக்கள் ஊராமே வந்து இன்னைக்கு நான் சொன்னதை கேட்டுட்டு இப்போ கமாண்டு பார்த்தீங்கன்னா எப்பயுமே கமாண்டு அவனுக்கு அதிகமாக இருக்கும், வியூவர்ஸ் அதிகமாக இருக்கும் அவன் போட்ட வீடியோவுக்கு பார்த்துருப்பீங்க. ஆனால் அண்ணன் சொன்னதை கேட்டு எல்லாருமே நம்பி உண்மையிலேயே நான் சொல்கிறதே கேட்டிருக்கீங்க பார்த்தீங்களா. உண்மையிலேயே நீங்கள் தான் என் உயிர், உங்களுக்காண்டி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உண்மையை தான் பேசணும். அவங்க பிராடு பண்ணுறாங்க, அந்த குழந்தை கிடையாது, அவங்க குழந்தை கிடையாது, அவங்க குழந்தை கிடையாது, வேறவங்க குழந்தைய எடுத்து அவங்க வீடியோக்காண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க, வியூவர்ஸ்க்காண்டி போய்கிட்டு இருந்தாங்க. இதில் எல்லாரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி, ஆமாண்ணே நீங்கள் சொன்னது உண்மைதான், நாங்கள் இனிமேல் ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படின்னீங்க. இப்போ வந்து நெல்லை சங்கரும் ஷீலாவும் வியூவர்ஸ் போல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னமும் நம்ம புடி பதுங்குதுன்னா எதுக்குன்னு தெரியுமா? பாயிறதுக்கு. நான் கொஞ்சம் விட்டு பிடிப்பேன் எப்பயுமே. இவங்க என்ன அதே செய்யறாங்க, எவ்வளவு தூரம் தான் போறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு. ஆனா மக்களும் கமாண்ட குறைச்சிட்டீங்க அவனுக்கு, அதே மாதிரி வந்து வியூவர்ஸும் குறைச்சிட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நல்ல வீடியோவுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இன்னைக்கு நல்லவங்களுக்கு நீங்க உதவி பண்ணணும். யூடியூப்ல எத்தனையோ பேர் இருக்காங்க, உண்மையான கண்டென்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் நிறைய இருக்காங்க, அவங்களுக்கு பாருங்க. இந்த மாதிரி நெல்லை சங்கர் ஷீலா இவங்க பூராமே பிராடு. இன்னமும் போடட்டும் அவங்க. இன்னி அடுத்து அந்த கிப்டை பிடிக்கிற வீடியோ தான் வரும், மற்ற விஷயம் வராது. அப்படியே உங்களை மாத்துறாங்களாமா, பேச்சை மாத்தி. அப்ப பேசுறவங்க பேசட்டும், அவங்க அப்படி பேசாம போயிட்டாங்க, அவங்க ஓடி போயிட்டாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். யாரு இவன்? பிராடு பிராடு சங்கர். இல்லை, நாங்க எங்கேயும் ஓடல, புலி பதுங்கிட்டு இருக்கு. மவன் எங்க வரு, என்னைக்கு பாயுதுன்னு தெரியாது. அதுக்காண்டி வெயிட்டிங்ல இருக்கான். இன்னைக்கு என் மக்கள் பூரா தெரிஞ்சுட்டாங்க, என் சகோதரிகள் பூரா உன்னைய அன்பாலோ பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அது உனக்கு தெரியுமா தெரியாதா தெரியல, போய் நீயே போய் பாரு. ஏன்னா நீ சொன்னது பூரா பிராடு, காசுக்காண்டி சம்பாதிக்கிறேன்னு என் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. உன்னைய சப்ரைசர் பண்ணி வச்சிருந்தாங்களே நெல்லை சங்கர் ஷீலா, அவங்க ஊரா இப்ப நீ வீடியோ போடு. ஓ, எவ்வளவு Views போய்கிட்டு இருந்துச்சு? 1 லட்சம் போய்கிட்டு இருந்துச்சா? இன்னி வெறும் உனக்கு 30,000க்கு மேல போகாது. பந்தயம் கேட்டிக்க, நீ பாத்துக்க, நீ போடு, நீ போட்டுக்கிட்டே இரு. நாங்க வெயிட்டிங், ஐயா வெயிட்டிங்ல இருக்கும்டா மாப்பிளா. உன்னை நான் எங்கே வர, நீ என்னைக்கு வாயில இதை கண்டன்னு சொல்றியோ அன்னைக்கு உங்களை நாங்கள் மன்னிச்சு விடுவோம். இல்லைன்னு வச்சுக்க, அது நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் இன்னும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இல்லை, 1000 பேர் வந்து உன் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போனாலும் நான் நம்ப மாட்டேன். ஏன்னா நாங்க வந்து கடவுளை நம்புறவங்க, மக்களை நம்புறவங்க. மக்களை ஏமாற்ற கூடாதுன்னு ஒரே காரணத்துல தான் இருக்கோம். மக்களை ஏமாற்றக்கூடாது, நம்ம தமிழ் மக்களும் முட்டாளாயிடக்கூடாதுன்னு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உன் சப்ரேசர்ல இருந்து வெளியே வரந்தாட்டி நாங்கள் விட மாட்டோம். இல்லை இது கண்டனுங்க, நாங்கள் தெரியாம போட்டுட்டோம் அப்படின்னா மன்னிச்சு விடுவோம், நீ என்னத்தையும் போடு. ஆமாம், வியூவர்ஸ் குறைஞ்சிருச்சு. ரொம்ப மக்களுக்கு நன்றி சொல்கிறேன். எப்பயும் வந்து எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியல, என் வாயிலிருந்து உண்மைதான் வரணும்னு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஏன்னா நான் தப்பு பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஏன்னா எனக்கு ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு, எனக்குன்னு நீங்கள் இருக்கீங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனால் பிராடு ஏமாத்துறவங்களை கண்டாலே எனக்கு வகுறு எரியுது. அவங்க பணம் சம்பாதிக்கிறக்காண்டி பிய்யோட திம்பாங்க. அதையும் பார்த்துக்கோங்க மக்களே. பார்த்துட்டு சப்ரேசர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. யாருக்கு? நல்லவங்க வீடியோ போடுறவங்களுக்கு. நீங்க பாட்டுக்கு அண்ணன் சொல்லிட்டாருன்னு வேற யாருக்காச்சும் போட்டு விட்டுறாதீங்க. ஆமா, ரொம்ப ரொம்ப இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா. ஆமா, மகிழ்ச்சி. இதே மாதிரி இருக்கும். நெல்லை சங்கரே, மீண்டும் வருவோம். I Am Waiting. நீங்க போட்டுக்கிட்டே இருங்க, நாங்க வருவோம்.